ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த செல்ஃபோன் ஸ்டார்டர் வந்து டேரோவில் புதுசாக விட்ருக்காங்க. இது வந்து ஸ்மார்ட் பேனல்னு சொல்கிறாங்க. இதை வந்து ஃபிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதில் என்ன அட்வான்டேஜ் இருக்குது, என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இது வந்து கவர்மெண்ட்டுக்காக வைக்கிறோம். இந்த இடத்துல தான் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். இந்த இடத்துல ஆல்ரெடி ஒரு செல்ஃபோன் ஸ்டார்டர் இருந்தது. அது வந்து ஃபுல்லாக எரிஞ்சு ஃபயர் ஆகி இந்த இடமே இதாக இருந்து இப்போ தான் சரி பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 7.5 HPக்கு போட போகிறோம். 7.5 HPக்காக யூஸ் பண்ணுறோம். இது வந்து இதே பேனலை 5 HP use பண்ணலாம், 3 HP use பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோட் கண்ட்ரோல் இருக்குது. டேங்க் சப்போஸ் வச்சோம் அப்படின்னா அதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. இதில் வந்து சிம் கார்டு வந்து இந்த இடத்துல தான் போடுற மாதிரி இருக்குது. இவங்க வந்து சிம் கார்டும் இவங்களே கொடுத்துட்றாங்க. வோடஃபோனோட டைப் வச்சுருக்காங்களாட்டுக்கு. அதனால் சிம் கார்டும் அவங்களே கொடுத்து இப்போ நீங்கள் வந்து இந்த பேனலை ஃபிட் பண்ணிவிட்டு அவங்க கஸ்டமர் கேர் நம்பர் இருக்குது, ஃப்ரீ கஸ்டமர் கேர் நம்பரு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கஸ்டமரோட ஃபோன் நம்பர் சொல்லணும் எல்லாம் சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து ஆக்டிவேட் பண்ணி விட்டுட்டு அந்த சிம்மோட நம்பர் என்னங்கிறத நமக்கு சொல்லுவாங்க. சொன்னதுக்கப்புறமா நம்ம வந்து ஆப் விட்டுருக்காங்க. அந்த ஆப்பில் வந்து நம்ம வந்து கஸ்டமர் எந்த பில்லு வந்து எந்த நம்பரில் போட்டிருக்கீங்களோ அந்த நம்பரை கொடுத்து லாகின் பண்ணோம் அப்படின்னா லாகின் ஆகிடும். இதை ஃபுல்லாக கழட்டிட்டு இப்போ ஃபிட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, இவங்க தனியாக ஒரு கிளாம்ப் கொடுத்து டிவிக்கு எப்படி ஃபிட் பண்ணுவோமோ அதேமாரி தனியாக ஒரு கிளாம்ப் கொடுத்துருக்காங்க. அந்த கிளாம்புக்கு வந்து ஒரு ஸ்டிக்கரும் வச்சுருக்காங்க. இந்த கிளாம்பை வந்து டைரெக்டாக நம்ம பேனலில் ஏற்றிடலாம். இந்த ஸ்டிக்கரை வந்து கரெக்டாக எங்கே மார்க் பண்ணி கரெக்டாக ஒட்டிக்கணும். ஒட்டிட்டு அந்த ஸ்க்ரூவை வந்து அதில் ஏற்றிட்டு நம்ம அந்த பேனலில் வந்து அந்த கிளாம்பை மாட்டிட்டு அப்படியே பேனலை வந்து தூக்கி இதில் மாட்டிக்கலாம். இந்த பேனலில் பார்த்தீங்கன்னா ஆப் மூலமாக கண்ட்ரோல் பண்ணலாம். ஆப்புன்னு நான் உங்களுக்கு எந்த ஆப்புன்னு சொல்லி காட்டுறேன். உங்களுக்கு டேரோன்னு இருக்கும் ஒரு ஆப்பு. அந்த ஆப்பில் மூலயமா கண்ட்ரோல் பண்ணி நம்ம மோட்டர் ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது, எவ்வளோ ஆம்ஸ் எடுக்குது, 3 பேஸ் வருதா 2 பேஸ் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து 2 பேஸில் வேலை செய்யாது, வெறும் 3 பேஸ்க்காக மட்டும்தான் விட்டுருக்காங்க. 2 பேஸ் வந்து இதில் வந்து ரெடி பண்ணல, வெறும் 3 பேஸ் தான் இது. அதுவும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாமே போர்டு தான். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்னா அப்படியே போர்டு மாற்றுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா அப்படியே கொடுத்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இதில் RYB mark பண்ணியிருப்பாங்க. அந்த RYBயில் வந்து மெயின் ஒயரும் UVWன்னு இருக்கும், அதில் வந்து மோட்டரோட ஒயரும் கொடுக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பள்ளியோ எதுவுமே உள்ளே போகாத அளவுக்கு நல்லா சேஃப்டியாக பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இது வந்து IP 6.5 rating கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு இது வந்து வாட்டர் ப்ரூஃபாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது மெயின் ஒயரை வந்து கொடுத்துடலாம். RYBயில் கொடுத்துட்டு மோட்ரு ஒயரையும் கொடுத்துடலாம். மோட்ரு ஒயர் ரெண்டுமே பாருங்க கொடுத்துட்டேன். இப்போ வந்து மெயினை வந்து ஆன் பண்ணி பேனல் வந்து ஒர்க் ஆகிறத பார்க்கலாம். பேனல் வந்து ஆன் பண்ணி ஆயிடுச்சு. டேரோ பம்ப்ஸ் இது பார்த்தீங்கன்னா இது சாஃப்ட்வேரோட OS தான் இது. அதை தான் வந்து இப்போ காட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா எரர் ஃபேஸ் சீக்வன்ஸ் ஃபெயில்னு வருது. இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆர்லையும் ஒய்லையும் இருக்கிற ஃபேஸை வந்து மாற்றி கொடுத்தீங்க அப்படின்னா இது வந்து அந்த எரர் வந்து காட்டாது. இப்போ வந்து மாற்றி கொடுத்துடலாம். அதை இப்போ மாற்றி கொடுத்துட்டேன். மாற்றி கொடுத்துட்டு ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இதுக்கு வந்து ஸ்டார்டரு எந்த ஒரு தனி இதுவுமே வைக்க தேவையில்ல. இதுலேயே எல்லா மொத்த கண்ட்ரோலுமே இந்த ஒரே பாக்ஸில் எல்லாமே வந்துடும். இப்போ பாருங்க, டைரெக்டாக உள்ளே வந்துருச்சு. இப்போ பம்ப் ஆஃப்ல இருக்குது, மோட் எம்னா மேனுவலில் இருக்குது, வோல்டேஜ் 407 வருது. இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக க்ரீன் அழுத்தணும் அப்படின்னா மோட்டர் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும். இப்போ எவ்வளோ ஆம்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இதை பார்த்துட்டு நம்ம வந்து உள்ள செட்டிங்ஸ்லாம் வந்து ஆம்ஸ்லாம் வந்து ஓவர்லோடு, ட்ரை ரெயின் எல்லா லோடுமே வந்து செட் பண்ணணும். இப்போ வந்து செட்டிங்ஸ் எல்லாமே பார்க்கலாம் எப்படி இருக்கு என்னன்னு சொல்லிட்டு. அந்த டோல் ஃப்ரீ நம்பரில் கூப்பிட்டு அவங்க கேட்கும் போது இந்த பேனலில் இருக்கிற நம்பர் வந்து சொல்லணும். இந்த சீரியல் நம்பர் இருக்குல்ல, இந்த சீரியல் நம்பர் சொன்னோம் அப்படின்னா அவங்க ஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து என்டர் எழுத்துனீங்க அப்படின்னா ப்ரொஃபைல் சர்வீஸ் இருக்குல்ல, சர்வீஸ், ஃபேக்ட்ரி, யூசர் எல்லாமே வரும். இப்போ வந்து சர்வீஸில் போகிறோம்னா வோல்டேஜில் ஹை வோல்டேஜ் 450 கொடுத்துருக்கோம். மாற்றுறதுக்கு வந்து என்டர் கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி மாற்றிக்கலாம். மேலே அம்புக்குறி அழுத்தி ஹை வோல்டேஜ் செட் பண்ணியாச்சுன்னா அடுத்து லோ வோல்டேஜ் 350 அதையும் செட் பண்ணிக்கலாம். ஹை வோல்டேஜ் எல்லாமே செட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சர்வே டிவைஸ் எஸ்எல் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம அந்த சைடில் பார்த்த நம்பரை வந்து இதுலேயும் வந்து என்டர் பண்ணணும். இதெல்லாம் வந்து டெக்ஸ்ட் மூலம் அவங்க வந்து சொல்லுவாங்க. அதை நீங்கள் கால் பண்ணீங்கன்னா கொடுத்துட்டு கடைசியாக வந்து எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இந்த க்ரீன் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அது வந்து செட் ஆகிடும். அதுக்கப்புறம் பேக் போயிடலாம். பேக் போயிட்டு இப்போ வந்து பவர் பார்த்தீங்கன்னா எத்தனை ஹெச்பிங்கிறத கொடுக்கணும், 5 7.5 அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் சென்சார் அதெல்லாம் வந்து ஃப்ளோட்டுக்கு கிடையாது. அடுத்து ஓவர்லோடுக்குள்ளே போய் நான் 18 கொடுத்துருக்கேன் 7.5 ஹெச்பிங்கிறதுனால. அடுத்து ட்ரை ரன் தண்ணி இல்லாதப்போ எவ்வளோ வரணுங்கிறது கொடுத்துருங்க. அவ்வளோதான். இந்த செட்டிங்ஸ் முடிச்சிட்டிங்க அப்படின்னா இது ஓகே ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் ஆல்ரெடி ஆக்டிவேட் பண்ணிட்டதுனால மேலே பாருங்கள் 4G simple காட்டுது, இன்டர்நெட்டும் ஆனில் இருக்குன்னு சொல்லி காட்டுது. இப்போ வந்து ஓகே ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆப்பில் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதுதான் வந்து ஆப்பில் வந்து கொடுத்துருக்கிறது. இந்த மோட்டர் தான் இப்போ கொடுத்துருக்குன்னு சொல்லி வருது. மேனுவல் மோடில் இருக்குது, ஆட்டோ மோட் செட் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் ஷெட்யூல் மோடும் செட் பண்ணிக்கலாம், எவ்வளோ நேரம் ஓடணும் என்னங்கிறத.
இவ்வளோதான் இந்த ஆப்பில் வந்து இவ்வளோதான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாரண்டி எவ்வளோ நாள் இருக்குன்னு சொல்லி காட்டுது பாருங்க, 729 நாள். இப்போ தான் ஆக்டிவேட் பண்ணியிருக்கிறதுனால இன்னும் 2 வருஷத்துக்கு வாரண்டி இருக்குன்னு சொல்லி காட்டுது. அதேமாதிரி இது பாருங்க, அட்ரஸ்ஸு எல்லாமே காட்டுது பாருங்க. இதுலேயே எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். ஆப்லேயே எவ்வளோ நேரம் ஓடி இருக்குன்றது முதற்கொண்டு எல்லாமே இதுலேயே காட்டிடும். இதில் என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா, இப்போ நான் வந்து டெக்னீஷியனுங்கிறதுனால எனக்கு வந்து இப்போ கஸ்டமர்கிட்ட வந்து நான் ஃபோன் நம்பர் வாங்கி நான் ஓடிபி போட்டு தான் இதுக்குள்ளே என்ட்ரு ஆகிற மாதிரி இருக்கும். அதேமாரி இப்போ வயசானவங்களாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களால கால் பண்ணி இதில் வந்து இது பண்ண முடியாது. ஏன்னா நம்ம நார்மல் நம்பர் வந்து 10 நம்பர் வரும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா 13 நம்பர் இருக்குது ஃபோன் நம்பர். இதில் வந்து கால் பண்ணுற ஆப்ஷன்ஸ் கிடையாது. மெசேஜ் பண்ணலாங்கன்னா 5 பேர் வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். 5 பேர் வரைக்கும் மெசேஜ் பண்ணி மோட்டர் ஆன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க ஆப்பில் யூஸ் பண்ணலாம். இன்னும் ஒரு பெட்டராக பண்ணிருக்கலாம் அப்படின்னா கால் பண்ணுற வசதியும் வச்சுருந்துருக்கலாம். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து கால் பண்ணி தான் ஆன் பண்ணுறாங்கும் போது நம்ம கால் பண்ணுற ஆப்ஷனும் வச்சுருந்தா நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஆப்பில் மோட்டர் ஆன் பண்ணிட்டேன். மோட்டர் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு பாருங்க. 13 ஆம்ஸ் காட்டுது பாருங்க. இப்போ வந்து ஆப்பில் வந்து ஆஃப் பண்ணுறேன் பாருங்க. மோட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு உடனே காட்டுறேன் பாருங்க. மோட்ரு வந்து ஆஃப் ஆகிடுச்சு. ஆப் நல்லாவே ஃபாஸ்ட்டாகவே வேலை செய்யுது. இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கால் பண்ணுற வசதியும் இருந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி டெக்னீஷியன் தனியாக இது பண்ணுற மாதிரி ஒரு ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணி வச்சு இது பண்ண யூஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஃபால்ட்டு அட்டன் பண்ணும்போது நம்ம அங்கேருந்தே பார்த்துக்கலாம் என்ன ஃபால்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிறைய பேர் தெரியாதவங்க கூட வோல்டேஜ் இல்லாத நேரத்தில் கூட மோட்ரு ஆன் பண்ணலாம். இப்போ ஆப் யூஸ் பண்ண தெரியாதவங்க வந்து டைரெக்டாக கால் பண்ணி ஆன் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டைம்லலாம் நமக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். இப்போ தான் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்கிறதுனால கண்டிப்பாக இன்னும் டெவலப் பண்ணுவாங்க. என்னென்ன குறை வருதுன்னு சொல்லி பார்த்து எல்லாமே டெவலப் பண்ணுவாங்க. சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.